பொண்ணு தர எத்தனை நாள் என்னை பார்க்காம கண்டுக்காம இப்படி இருக்கேன்னு நானும் பார்க்கறேன். ஆனா இன்னைக்கு நீ என்கிட்ட விழுந்துதான் ஆகணும். பார்க்கலாம், உன் வீக்னஸ் நான் வெளியில கொண்டுட்டு வரேன். நீ எப்படி நீ எனக்கு தானே தெரியும். நீ எவ்வளோ வீக்னு எனக்கு தானே தெரியும். அது எப்படி என் முகத்தை கூட பார்க்காம சுத்திக்கிட்டு இருக்க? நான் பேசுறது கூட அவருக்கு தெரியலையா, கண்டுக்காம சுத்துறாரா. பார்க்கலாம். பொண்ணு தர போட்டா மாப்பிள.
இல்ல நான் சைட்டுக்கு போல, அது என்ன ஏதுன்னு கொஞ்சம் பாத்துருங்க. இல்ல இவ்வளவு நேரம் வேலை பார்த்திருக்கேன், அசதியா இருக்கு, ரெஸ்ட் எடுக்க வந்திருக்கேன். சரி நான் முடிஞ்ச வாரேன், இல்ல சாயங்காலம் பார்க்கலாம். வேணா விக்க அனுப்பட்டுமா? இல்லையா? சரி அங்க மீனாக்கா நின்ன மாதிரி இருந்தது. ஆ சரி சரி ஓகே. சரி நான் ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு வரேன். ஓகே.
வாடா வா. மாமா மாமா, குடிக்கிறதுக்கு தண்ணீர் கொண்டுட்டு வரட்டுமா? மாமா.
இல்ல வேண்டாம்.
மாமா, ரெஸ்ட் எடுக்க வந்திருக்கீங்களா?
ம்.
மாமா, உடம்புக்கு எதுவும் சரியில்லையா?
ஏன்?
இல்ல அசதியா இருக்குன்னு மதியம் படுக்க மாட்டீங்களே, அதான் கேட்டேன்.
வேலை அதிகம். சரி என்னை கொஞ்சம் தூங்க விடு.
மாமா, இன்னைக்கு சாயங்காலம் சேர்ந்து கோயிலுக்கு போயிட்டு வரலாமா?
இல்ல எனக்கு சைட்ல வேலை கிடக்கு.
மாமா, நீங்க வருவீங்கன்னு மாமா காத்துட்டு இருந்தேன். ப்ளீஸ் மாமா, கோயிலுக்கு போகலாம் மாமா.
என்னால முடியாது, போனா போ, இல்லைன்னா இன்னொரு நாள் போகலாம். எனக்கு வேலை கிடக்கு.
ஹாஸ்பிட்டல் வேலை தானே, அது யாராவது பார்க்க சொல்லுங்களேன். என்னை யார் மாமா கூட்டிட்டு போவா?
ஏன் இல்லை உனக்கு போகவே தெரியாதா?
தெரியாது.
சரி எனக்கு தூங்க விடு, எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு.
மாமா, நான் எப்படி இருக்கேன்னு சொல்லவே இல்லை.
ஏன் உடம்பு எதுவும் சரியில்லையா?
இல்ல இல்ல மாமா, அது வந்து
உடம்பு சரியில்லைன்னா ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வா. அதான் உங்க அம்மா இருக்காங்களே, கூட்டு பசங்க கூட்டு போவாங்க, போயிட்டு வா.
ஐயோ மாமா, அது இல்ல மாமா, நான் எப்படி இருக்கேன்னு கேட்டேன்.
அதான் உடம்பு சரியில்லையான்னு கேட்டேன்.
நான் உங்களுக்காக தான் இந்த சாரி கட்டினேன்.
ஓ,
நீங்க முன்னாடிலாம் சாரி கட்டினா ரசிச்சு பார்ப்பீங்க. மாமா.
நான் தூக்கம் வருதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், உனக்கு புரியுதா புரியலையா?
ஏன் மாமா என்கிட்ட பேசவே மாட்டேங்கிறீங்க?
நான் உன்கிட்ட என்ன சொல்லிட்டு படுத்தேன்? தூக்கம் வருதுன்னு சொல்லிட்டு தானே படுத்தேன்.
என்கிட்ட பேசுறதுக்கு உங்களுக்கு நேரமே இல்லையா மாமா? ப்ளீஸ் மாமா, என்கிட்ட பேசுங்களா.
உனக்கு பழைய மீனக்குட்டி பத்தி தெரியாதுல்ல? எல்லாத்தையும் விட்டுட்டு அமைதியான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்தேன்டி. சந்தோஷமா நிம்மதியா வாழ்ந்துட்டு இருந்தேன். சாகர வரைக்கும் நான் நிம்மதியாவே இருக்க கூடாதுன்னு நீ போத்த வேலை இருக்கு பாரு, மன்னிக்க மாட்டேன்டி. ஓர்லி சாவு, நூறுலி சாவு. 100 வயசு வரைக்கும் நான் வாழ விரும்பல. 100 வயசு வரைக்கும் எனக்கு வேண்டாம். ஒண்ணு மூட்டிச்சிட்டு நான் போறேன்டி. மீனாக்குட்டி, இங்க பாரு, யாருக்குமே தெரியக்கூடாது. இங்க பாரு, இப்ப தெரிஞ்சது மதனு சதீசுக்கு மட்டும்தான். இனி வேற யாருக்கும் இந்த வீட்டுல தெரியக்கூடாது. என்ன நம்ம உயிரோட விட்டுருக்கோம் பாருங்க. இங்க பாரு, ஒண்ணு உடலை விட்டு புடிச்சுக்கிட்டு இருக்கேன். நமக்கான சந்தர்ப்பம் வர வரைக்கும் காத்துதான் இருக்கணும். என்னால முடியலத்த, என்னால முடியலத்த. ஒவ்வொரு நிமிஷமும் என் இதயம் ரணக்கதமா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. உனக்கு மட்டும் இல்ல, எனக்கும் சேர்த்துதான். நான் சாகும்போது அது நிம்மதியா சாகும்னு நினைச்சேன். ஆனா என் சாவையே நரகமாக்கிட்டா. விட மாட்டேன், விட வேண்டாம். இதுக்கெல்லாம் மன்னிப்பே கொடுக்க கூடாது. அத்தை, அவளை ரொம்ப நல்லா ஆட விடக்கூடாது. அவளை ரொம்ப நல்லா ஆட விடக்கூடாது. இங்க பாரு, சரியான தண்டனை கொடுக்கணும், சரியான தீர்ப்பு கொடுக்கணும். பொண்ணு திரைக்கு எதுவும் தெரிய வேண்டாம். அவன் இது வரைக்கும் பட்ட நரக வேதனை போதும். இதுக்கப்புறம் உனக்கு தண்டனை கொடுக்க வேண்டாம். நாம முடிச்சுட்டே நம்மளோட முடிச்சு போயிடட்டும். மத்த யாருக்கு இதை பத்தி தெரியக்கூடாது. நான் என் கையால தான் முடிப்பேன், என் கையால தான் நான் முடிப்பேன். நீங்களாவது கொஞ்சமாவது இறக்கப்படுறீங்க. அவளுக்கெல்லாம் இறக்கப்படக்கூடாது. நான் முடிப்பேன், நான் முடிப்பேன், நான் முடிப்பேன். இங்க பாரு, நமக்கு மட்டும் தான் தெரியணும். எந்த சலசலப்பும் யாருக்கும் நம்ம மேல எந்த சந்தேகமும் வரக்கூடாது. எப்போ மேல வெளியில சிரிச்சு சாதாரணமா இருங்க, காட்டிக்க கூடாது. நம்ம கொஞ்சம் காட்டினாலும் நம்ம விட்டு பயில ஈஸியா கண்டுபிடிச்சிருவானுங்க. கண்டுபிடிச்சா வேற மாதிரி ஆயிரும். புரியுதா? எப்ப முடிக்கணும்? உங்களுக்குன்னு சில கடமைகள் இருக்குல்ல, அது வரைக்கும் விட்டு பிடிங்க. கடமை முடிக்காம போக கூடாது. நாம நம்ம கடமை முடிக்காம போக கூடாது. வெளியில சிரிச்சு உள்ளுக்குள்ள வைராக்கியத்தை வச்சுக்கோங்க. என்னால அவ்வளவு நாள் தாக்கு பிடிக்குமான்னு தெரியல. ஐயோ, கண்ணை மூடுனா பைத்தியம் பிடிக்கித்த, பைத்தியம் பிடிக்கித்த.
நம்ம கண்ணு முன்னாலே போயிடுச்சத்த, போயிடுச்சத்த. முடியலத்த. அதான் பைத்தியமாகுது எங்களுக்கு.
என்னாலே முடியல, வைராக்கியமா இருக்கிற என்னாலே முடியலையே, உங்களால எப்படி முடியும்? ஆனாலும் நம்ம பொறுமையா தான் இருக்கணும். சரியா? குமார் வர மாதிரி இருக்கு, எதையும் காட்டிக்காதீங்க. மீனா குட்டி இருத்த, காட்டிக்க மாட்டேன், நான் காட்டிக்க மாட்டேன். அவளை முடிக்காமையும் நான் இங்கிருந்து போக மாட்டேன். சரி, அங்க வை. அம்மா, மீனா எங்க? அத்த, அவ சைட்டுக்கு போயிருக்கா. சரிம்மா, நானும் போயிட்டு வரேன்.
ஆ சரிங்க அத்தை.
மீனா குட்டி. ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல. என்னங்க, என்னாச்சுதே?
சைட்ல வேலை கிடக்கு, கிளம்புறேன்.
இப்பதானே வந்து படுத்தீங்க.
பிடிக்கல.
பிடிக்கலன்னா?
பிடிக்கலன்னா பிடிக்கல.
எது பிடிக்கல? என்கிட்ட படுத்திருக்கிறது பிடிக்கலையா, இல்ல என்னையே பிடிக்கலையா?
தேவையில்லாத கேள்விக்கு என்னால பதில் சொல்ல முடியாது.
அப்படி நான் எந்த தேவையில்லாததும் கேட்கலையே மாமா. சரி மாமா, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு போங்க.
எனக்கு வேலை கிடக்கு.
ஏன் மாமா என்னை விட்டு விலகி விலகி போறீங்க? வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் நீங்க என்கிட்ட சரியாவே பேசவே இல்லை. நானும் உங்க பின்னாடி பாம்போல வந்துகிட்டே இருக்கேன், என்னை கண்டுக்கவே மாட்டேங்க. உங்களை விட்ட எனக்கு யார் மாமா இருக்கா? சொல்லுங்க மாமா, உங்களை விட்ட எனக்கு யார் மாமா இருக்கா? தப்பு எல்லாரும் செய்யறதானே, எல்லாரும் தப்பையும் மன்னிக்கிங்க, என் தப்பை மட்டும் மன்னிக்க மாட்டேங்கிங்க. நான் இதை தெரியாம தானே பண்ணல, அதான் உங்களையும் இப்ப சுத்தி சுத்தி வேற என்ன. ஏன் மாமா என்ன ஒதுக்கி ஒதுக்கி வைக்கிறீங்க? எனக்கு கஷ்டமா இருக்கு மாமா. எப்பவும் வந்தா என்ன தூக்கி கொஞ்சுவீங்க, இப்ப நான் பக்கத்துல இருந்து படுத்தாலே தூரம் எந்திரிச்சிடுறீங்க. ஏன் மாமா, நான் உங்க பக்கத்துல வர்றது பிடிக்கலையா? ஆனா எனக்கு பிடிக்கும் மாமா, என் மாமா கிட்டேயே நான் இருக்கணும். ப்ளீஸ் மாமா, நடந்ததெல்லாம் மறந்துடுங்க மாமா. நான் உங்க பொண்டாட்டி தானே, உங்க செல்லம் தானே. ஏன் என்னை மன்னிக்க மாட்டேங்கிறீங்க? ஏன் என்னை விட்டு விலகி விலகி போறீங்க? என்னை பார்த்தா பாவமா இல்லையா மாமா?
சரி, நான் சைட்டுக்கு போகணும், நேரம் வழி விடு.
உங்களுக்காக தான் உங்களுக்கு பிடிச்ச சாரி எல்லாம் கட்டிட்டு வந்து நின்னேன். உங்க கண்ணுக்கு நான் அழகா இல்லையா மாமா? சொல்லுங்க மாமா. அழகா இருக்கேன்னு சொன்னா நான் என்ன அழகு படுத்திக்கிட்டு மாமா. சொல்லுங்க மாமா.
அடச்சி, பொண்டாட்டிட்டு அழகு பார்த்து போறவன் ஆம்பளையே கிடையாது. பாசம்டி பாசம், உண்மையான பாசம். கெட்டின பொண்டாட்டி அழுக்கு துணியோடு நின்னாலும் அவ மேல ஒரு பாசமும் காதலும் வரும். அந்த அளவுக்கு புருஷ மன்னட்டில ஒரு உண்மைத்தன்மை இருக்கணும். அப்போதாண்டி நான் சொன்ன மாதிரி அவ அழுக்கு துணியோடு இருந்தாலும் அவ மேல ஆசை காதல் வரும். மனசு முழுக்க அழுக்க வச்சுக்கிட்டு வெளியில மட்டும் பொல பொழப்பா இருந்தா காதல் வருவாங்க, வெறுப்பு வரும்டே. உள்ள ஃபுல்லா அழுக்கா வச்சுக்கிட்டு வெளியில பொல பொழப்பா இருந்தா இந்த பொண்ணு குழந்தை விழுந்துருவான்னு நினைச்சியா? உன் அழகுல மயங்கிடுவேன் நினைச்சியா? ஏன் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கும் போது அம்மையார் என்ன அப்படியே பொத்து பொத்துன்னு பல பொலன்னு தக்காளி பழம் மாதிரி இருந்தீங்களோ? எப்படி இருந்தாங்கிறது மறந்து போச்சு. உன் அழகு பார்த்து நான் வந்தேன்.
நீங்களும் ரொம்ப யோக்கியம் கிடையாதே.
ஆமாடி, நான் யோக்கியம் இல்லதான், நான் சராசரி ஆம்பளை தான். என் நண்பன் சொன்ன பொண்ணு தான் நினைச்சேன். ஆனா நான் கல்யாணம் பண்ணலாம் வரல. எனக்கு அப்படி ஒரு சிந்தனையே கிடையாது, எனக்கு அப்படி ஒரு எண்ணமும் கிடையாது. அப்படி நான் காதல் மன்னனாவே இருக்கும்னு நினைச்சிருந்தா ஒண்ணு நான் கல்யாணம் பண்ணிருக்க மாட்டேன். நான் இருந்ததுலயே அவ்வளவு அழகா இருக்கும் பொண்ணுங்க எத்தனையோ லவ் லெட்டர் போட்டாங்க, நான் அங்கேயே கல்யாணம் பண்ணிருக்கலாம்.
வந்து பார்த்தேன், உன் சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டேன். ஏதோ நெருக்கடியில அந்த பொண்ணு இருக்குதே, நம்ம காப்பாத்துனா நல்லா இருக்கும், நம்ம கூட வாழ்ந்தா அந்த பொண்ணு நல்லா இருக்கும்னு காதுல வரவழைச்சுக்கிட்டு காதலிச்சு கல்யாணம் பண்ணினேன். அப்படி பார்த்தா நான் யோக்கியம் தாண்டி, அப்படி பார்த்தா நான் யோக்கியம் தான். இங்க 100% சரியா இருக்கவங்கள காட்டு பாப்போம். நான் தேடி வந்த பொண்ணு நீ இல்லைன்னு எனக்கு 6 மாசத்துக்கு முன்னாடியே தெரியும். நான் எங்கேயாவது காட்டிக்கிட்டேன் இல்ல உன்கிட்ட தான் காட்டிக்கிட்டேனா? எவ்வளவு அன்பா இருந்தேன்டி. அப்ப கூட கடவுளே, நான் தேடின பொண்ணு வேறன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் என் பொண்டாட்டி மேல இருக்கிற பாசமும் காதலும் எனக்கு குறைஞ்சிடக்கூடாது, இன்னும் அவளை அதிகமா காதலிக்கணும், அவ இதை நினைச்சு வேதனைப்பட்டு செத்துடக்கூடாதுன்னு நான் அழுவேண்டி உட்கார்ந்து உட்கார்ந்து உன் மேல காதல் குறைஞ்சிடக்கூடாதுன்னு தினம் தினம் உன்னை பார்த்துக்கிட்டே இருப்பேன். பாவமா இருக்கும், என் பொண்டாட்டி மேல உள்ள காதல் எனக்கு குறைஞ்சிடவே கூடாது, குறையாதுன்னு எனக்கு நம்பிக்கை இருந்தது, குறைக்கவும் மாட்டேன். அப்படி இருந்தேன்டி வைராக்கியமா. ஆனாலும் ஏதோ ஒரு பயம், என் பொண்டாட்டி மேல உள்ள பாசம் எனக்கு குறைஞ்சிருமோ அப்படின்னு ஒரு பயம் வரும். அப்பெல்லாம் உன்னை இருக்க அணைச்சுக்கிடுவேன். அந்த பயம் கூட எனக்கு உன் மேல காதல் குறைஞ்சிருக்காக இல்ல, நீ என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டு என்னை விட்டு விலகிடுவியோங்கிற பயம். நான் உயிருக்கு உயிரா காதல் செய்ய பொண்டாட்டி தப்பா புரிஞ்சுக்கிட்டு என்னை விட்டு விலகி விலகி போயிருவாளோ, தப்பான முடிவு எடுத்துருவாளோன்னு பயந்து பயந்து எனக்குள்ளே வச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா அதுக்கு அப்பதான் எனக்கு ஒரு ட்விஸ்டே கிடைச்சது. பாதவதி, எல்லாத்துக்கும் நீ தானே காரணமா இருந்திருக்க. நான் உன்னை வேதனைப்படுத்திடக்கூடாதுன்னு நான் எனக்கு தண்டனை கொடுத்தேன், வெளியில காட்டிக்கவே இல்லை. எனக்கு தெரியும் யாரு என் நண்பன் சொன்ன பொண்ணு யாரு எல்லாம் எனக்கு தெரியும். நிறைய வாட்டி அவளை காப்பாற்ற வேண்டிய சூழ்நிலை இருந்து கூட நான் காப்பாற்ற மாட்டேன், ஒருவேளை பாசம் வந்துருமோ அப்படின்னு ஒதுங்கி போனேன். என் கண்ணு முன்னாடி அவளை விட்டு கொடுத்தேன். நிறைய இடத்துல விட்டு கொடுத்துட்டு போனேன்டி, உன்னை இழந்துட கூடாதுன்னு தெரியும். என் நண்பன் சொன்ன பொண்ணு அவதான்னு தெரியும். தெரிஞ்சும் ஜெயராஜிட்ட விட்டு கொடுத்துட்டு நான் ஒதுங்கி வருவேன்டி. ஏன் தெரியுமா? உனக்காக, என் பொண்டாட்டி நொந்து செத்துற கூடாதுன்னு. எல்லா பெண்களுக்கும் தான் புருஷன் தனக்கு மட்டும் தான் சொந்தம்னு நினைப்பு இருக்கும், அதுதான் உண்மை. அப்படித்தான் உனக்கும் இருக்கும் நினைச்சேன். அந்த கஷ்டத்தை என் பொண்டாட்டிக்கு நான் கொடுத்துடக்கூடாது. சின்ன கஷ்டத்தை கூட என் பொண்டாட்டி தாங்கிக்கிட மாட்டா, அவ குழந்தை மாதிரி. அதனால அவளுக்கு எந்த கஷ்டத்தையும் கொடுத்துடக்கூடாது. என் நண்பன் பாதுகாக்க சொன்ன பொண்ணு அவ தானே தெரிஞ்சோம். என் முன்னாடி ஒரு நாள் அவ அவமானப்பட்டு நின்னுட்டு இருந்தா. நாலு களவாணி பையன் என் முன்னாடி தான் அவளை அசிங்கப்படுத்திக்கிட்டு நின்னானுங்க. அந்த பொண்ணு புழுவா துடிச்சுக்கிட்டு நின்னா. என் முகத்தை பார்த்தா நான் இறங்கி காப்பாத்துவேன்னு சுயநலமா நின்னேன்டி. சுயநலவாதியா, முழு சுயநலவாதியா அங்க நின்னுக்கிட்டு நின்னேன். ஏன் தெரியுமா? உனக்காக. அந்த பொண்ணு புழுவா துடிச்சாடி, தன்னை யாராவது காப்பாத்த மாட்டாங்களான்னு நின்னு போராடி பார்த்தா. கல் நெஞ்சமா நின்ன போவதுக்கு தான் பின்னாடி நீ எனக்கு இவ்வளவு பெரிய ஆப்பு வைக்க போறேன்னு தெரியாம நின்றுருக்க. அப்புறம் அந்த பொண்ணு அவனுக்கிட்ட இருந்து போராடி அந்த இடத்த விட்டு போனா. எப்படி துடி துடிச்சிருப்பாடி, யோசித்து பாரு. புழுவா துடிச்சிருக்க மாட்டா. இவ்வளவு பெரிய உலகத்துல நம்ம காப்பாத்துறதுக்கு ஒரு ஜீவன் இல்லையே அப்படின்னு புழுவா துடிச்சிருக்க மாட்டா. அவ மனசு எவ்வளவு வேதனைப்பட்டிருக்காண்டே. ஈஸ்வரியும் தேன்மொழியும் பிரிச்சது நீதான். புருஷனையும் விட்டுட்டு யாருமே தனக்கு காப்பாத்துறதுக்கு இல்லாம எல்லாத்தையும் போரி கொடுத்துட்டு போகும் போல நின்றுக்கிட்டு நின்னாடி. ஆனாலும் உன்கிட்ட அங்க எதுவுமே நடக்காத மாதிரி, என் மனசுல எந்த வலியுமே இல்லாத மாதிரி உன்கிட்ட நான் சந்தோஷமா இருப்பேன்டி. ஆனா உள்ளுக்குள்ள நான் பட்ட வேதனை இருக்கு பாரு. உன்கிட்ட நல்ல புருஷனா இருக்கணும், உன் மனசு நோகக்கூடாது, உனக்கு எந்த விஷயமும் தெரியக்கூடாது. அதே நேரத்துல என் நண்பன் சொன்ன பொண்ணு அவதான். அப்படி நிற்கதியா விட்டுட்டு வந்துட்டேன். அனாத மாதிரி தவிக்க விட்டுட்டு வந்தேன். குற்ற உணர்ச்சியில செத்து போயிருந்தேன்டி. அப்படி நான் செத்து உன்கிட்ட அந்த பாசத்தோடைய காதோட இருந்தேன்னா அது உன் மேல இருந்த காதல்டி. ஏதோ தப்பாய் போச்சுது, அதுக்காக கெட்டினவா இல்லைன்னு ஆயிருமான்னு உன் மேல வச்சிருந்த காதல் குறையாம இருந்தேன்டி. ஆனா நீ கூடயே இருந்து என் முதுகுல குத்தி இருந்திருக்கல நீ. ஆனா எல்லா பிரச்சனைக்கும் பின்னாடி நீ தான் இருக்கன்னு எனக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் வந்தது பாரு ஒரு ஆத்திரம். ஆமாடி, அதுக்கப்புறம் அவளை உண்மையா தைரியமா காப்பாத்த ஆரம்பிச்சேன். நான் எதுக்குடி பயப்படணும்? நான் எதுக்கு பயப்படணும்? எனக்கு இங்க யாரும் உண்மையா இல்ல, நான் எதுக்குடி உண்மையா இருக்கணும்? நீ உண்மையா இருந்திருந்தனா தேன்மொழி அவ பாட்டை பாத்துக்கிட்டோம், முடிஞ்சது முடிஞ்சதா இருக்கட்டும்னு ஒதுங்கி போயிருப்பேன். அப்படி கெட்டனோட வேதனைப்படுத்தி இன்னொரு பொண்ணை காப்பாத்தணும் அவசியம் இல்ல, கடவுள் காப்பாத்திக்கிடுவான்னு கண் நெஞ்சமா இருந்திருப்பேன். ஆனா அந்த பொண்ணு தலையெழுத்து மாறினதுக்கு காரணமே நீ தான் தெரிஞ்சது பாரு. திட்ட மாட்டேன்டே. இனி போர் என் ஆட்டத்தை. ஆமாடி, இனி அந்த பொண்ணுக்கு துணையாதான் இருப்ப.
என்னங்க, அது ஏதோ தெரியாம பண்ணிட்டாங்க, சாரிங்க.
இன்னும் உன் கண்ணீரை நம்பதுக்கு நான் என்ன முட்டை நினைச்சாடி? பழைய பொண்ணு தெரிய வந்திருக்கேன்டி. இப்பவும் உன்னை விட்டு போகாம இருக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? உனக்கு கொடுக்க வேண்டிய தண்டனை ஏகப்பட்டது இருக்கு. என் அக்கா என் அம்மா மாதிரி என்னமோ என்கிட்ட மறைக்காங்க. அங்க ஏதோ ஒரு பெரிய ரகசியம் இருக்குது. கண்டு புடிச்சிருவேன். கண்டு புடிச்ச அன்னைக்கு தானடி உனக்கெல்லாம் இருக்குது. உனக்கு என்னமோ எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு நீ ஆடிக்கிட்டு இருந்த. அப்போ கூட என்னையும் அவளை ஜாயின் பண்ணி பேசின பாரு. நீ எந்த தப்புமே பண்ணாம நான் அந்த தேன்மொழி பின்னாடியே சுத்தின மாதிரி ஒரு பின்பத்தை உருவாக்குன பாரு. வேற ஒண்ணு இல்ல, அப்பவும் அந்த பொண்ணை பழி வாங்கின. அந்த பொண்ணு எனக்கு எது நேரம் எடுத்து பார்த்துச்சு. ஆனா இனி எடுத்து பார்க்க வைப்பேன்டி என்ன பாக்குறியா?
என்னங்க?
அவ எந்த தப்பா நினைத்து யாரையும் பார்க்க மாட்டா. அவளுக்கு அப்புறம் எண்ணமே கிடையாது. அதனால எனக்கு இப்ப அவளை ரொம்ப பிடிக்குது, ரொம்ப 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 பிடிக்குது. நீ சொல்லுவிய தேன்மொழி மயக்கத்துல அலையுதுன்னு. உண்மைதாண்டி. சொல்லுவிய தேன்மொழி அழகுல மயங்கி சொக்கி கிடக்குன்னு. சத்தியமாடி, வெளிநாட்டுல இருக்கும்போது ஒரு நாள் வந்தா பாரு, ஒரு பிங்க் கலர் சாரி கட்டிக்கிட்டு அப்படி ஃபிளாட் ஆயிட்டேன்டி.
என்னங்க?
ஆமாண்டி, இதெல்லாம் தானே நீ எதிர்பார்த்த? அதான் உனக்கு சிரமம் கொடுக்க கூடாதுன்னு நானே விரும்ப ஆரம்பிச்சுட்டேன். அடி, உன்னை கெட்ட முடியும் நான் யோக்கியம்லாம் கிடையாது. நான் எப்பப்பட்டவனு உனக்கு தெரியுமா? அதான் இனி யாருக்காக நான் நல்லவனா இருக்கணும்? நான் எவளுக்கு உண்மையா இருந்தனோ, எவளுக்காக என் வாழ்க்கையா அர்ப்பணிச்சனோ, அவ என் முதுகுல இருந்து குத்தி இருக்கா. கொத்து கொத்து கொத்துன்னு கொத்தி இருக்கா. நீ முதுகுல குத்துன வாங்கிட்டு போறதுக்கு நான் ஒண்ணு கோலையிலடி பொண்ணு தர ஓம்பலடி தெரித்து குத்த வேண்டா. நீ எது உண்மை உண்மைன்னு எல்லாருக்கிட்டையும் பரப்புனியா அதை உண்மையாக்கலான்னு நானும் முடிவு பண்ணிட்டேன். அது அதே பொண்டாட்டிக்கு உதவி பண்ணணும், பொண்டாட்டி பாரத்தை வாங்கிக்கணும். நீ எதுக்கு கஷ்டப்பட்டு எல்லாத்துக்கிட்டையும் நிரூபிச்சுக்கிட்டு? நானே நிரூபிச்சிருந்தேனே. என்ன பாவம், தேன்மொழி ரொம்ப நல்லவாதான் இருக்கா. அவளுக்கு இதெல்லாம் தெரியாது, தெரியும் செய்யாது. அதை எப்படி பார்த்துக்கணும் எனக்கு தெரியும். அவ இப்பவும் என்ன நல்லவன் நினைச்சுக்கிட்டு தான் நான் என்னமோ யோக்கிய மாதிரி நினைச்சுக்கிட்டு அது பாட்டுக்கு பழகுது. மாத்துவேன், என் மனசுல இப்படி ஒண்ணு இருக்குன்னு அவளுக்கு தெரியப்படுத்துவேன்.
என்னங்க?
நீ தானடி அதுக்கு ஆசைப்பட்ட? என் புருஷனுக்கும் தேன்மொழிக்கும், என் புருஷனுக்கும் தேன்மொழிக்கும், அதான் உண்மையாக்க போறேன். எனக்கு சத்தியமா பிடிச்சிருக்குடி. இன்னொன்னு தெரியுமா, உனக்கு கொடுக்க முடியாது, நான் கொடுத்துட்டேன். நீ சொன்ன மாதிரி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குடி.
என்னங்க இப்படிலாம் பேசாதீங்கங்க.
எடி, நீ தாண்டி இதெல்லாம் சொன்ன. பத்திரிக்கையில இப்படிலாம் எழுதிருந்தத. என் புருஷன் அவ்வளவு ஒன்னா லாட்ஜில தங்கி இருந்தாங்க, அந்த சிசிடில இருக்கிறது கூட என் புருஷன் தான் அப்படின்னு வாய் கூசாம சொன்னியடி. சே, அதான் இனி ஓத்திரியா போய் நிரூபிக்க முடியாது. எதுக்கு பொய்யா இருந்துகிட்டு உண்மையாக்கிட்டேன்னு முடிவு பண்ணிட்டேன்.
என்னங்க அது நான் இல்லைங்க, அம்மாங்க.
ஓ, உங்க அம்மா பண்ணும்போது நீ கை கட்டி வேடிக்கை பார்த்திருக்க. உன் புருஷனை பத்தி உங்க அம்மா தப்பு தப்பா சொல்லும் போது நீ வேடிக்கை பார்த்திருக்க.
அம்மா கிட்ட சொன்னேங்க, இப்படிலாம் பண்ணாதீங்கம்மா, அவர் அப்படிப்பட்டவர் இல்லம்மான்னு சொன்னேன்.
உண்மையா புருஷனை காதலிச்சவளுக்கு அப்படி ஒரு நியூஸ் வந்துன்னு வச்சுக்கோயா, உயிரோட செத்து போயிருப்பாடி. இல்ல தான் புருஷன் அப்படி இல்லைன்னு நிரூபிக்கிறதுக்கு போராடி இருப்பா. உன்னை காதலிச்ச பாவத்துக்காக முழுசா என்ன விட்டு கொடுத்துட்டேடி. எடி, என் காதுல உனக்கு பொய் தெரிஞ்சது சொல்லுடே. என் காதுல பொய் தெரிஞ்சதாடே. சரிடி, ஆரம்பத்துல கிஷோருக்கும் அவளுக்கும் என்னமோ பண்ணி வச்சுட்ட, தேடி வந்தது நான் தானுங்கதான் மறைச்சிட்ட, எல்லாம் முடிஞ்சு போச்சு. அது ஏதோ நீ அறியாத வயசுல பண்ணிருக்கன்னு நான் விட்டுருக்கலாண்டி. என்னையும் தேன்மொழி இப்ப ஏண்டி நினைச்சு பேசுன? சொல்லுடே, என்னை ஏண்டி அசிங்கப்படுத்தினா சொல்லுடே. அவ யாருடி இப்ப எனக்கு? ஏண்டி அப்படி சொன்ன? நான் அவ்வளவு லாட்ஜில இருந்த மாதிரி எப்படி பொய்யெல்லாம் போட்டோலாம் போட்டிருக்கீங்க? அதை பார்த்து பார்த்து நான் சரி நான் ஆம்பளை, அந்த பொண்ணு எப்படி துடிச்சிருப்பா. அந்த போட்டோவை நானும் அவளும் சேர்ந்து பார்த்தோம். கால கொடுமை. அப்பதாண்டி முடிவு பண்ணேன், இது ஏன் உண்மையாக்க கூடாதுன்னு. அங்க எல்லாமே பொய் தான். அங்க நாங்க இருந்த வீடியோ, நாங்க ரெண்டு பேரும் இருந்தது எல்லாமே பொய். அது எல்லாமே எனக்கு இப்ப உண்மை மாதிரியே தோணுதுடி. நாங்க உண்மையா அப்படி இருந்தோமோன்னு தோணுதுடி. ஏன்டி இப்படி பண்ணுன? இத்தனையும் பண்ணிட்டு கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம பக்கத்துல வந்து படுத்திருக்க. மாமா மாமா, மன்னிக்க மாட்டேன். அதுக்காக உன்னை விட்டு கொடுப்பேன்னு நினைக்காத, கூடயே வச்சிருப்பேன்.
மாமா மாமா ப்ளீஸ் மாமா, நடந்ததெல்லாம் மறந்துருங்க மாமா, ப்ளீஸ் மாமா. நான் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கிட்டேன் மாமா, அது ஏதோ அறியாம செஞ்சுட்டேன் மாமா, மன்னிச்சிடுங்க மாமா, ப்ளீஸ் மாமா, மாமா ப்ளீஸ் மாமா, நீங்க எனக்கு வேணும் மாமா, ப்ளீஸ் மாமா.
இப்போ கூட உன் கண்ணுல உண்மை இல்ல. காத்திருக்க, உன் கண்கள்ல உண்மை வர வரைக்கும் நான் காத்திருக்கேன். அதுக்காக ரொம்ப நாள் இல்ல. இந்த கண்கள்ல உண்மை வர வரைக்கும் பார்ப்பேன். இல்ல நீ சொன்னதை உண்மையாக்கிட்டு போவேன். அதுக்காக அவன் மேல இப்ப எனக்கு எந்த இதுவுமே இல்லைன்னு மட்டும் நான் போய் சொல்ல மாட்டேன். புடிச்சு போச்சு.
போடா போ, எப்படி நீ அவ கூட வாழ்றன்னு நான் பாக்குறேன். டேய், நான் உனக்கு போட்டு விட்டதுல சாம்பிள் தான். இன்னும் நிறைய இருக்குடா, நான் பண்ணி வச்சது எல்லாம் நிறைய இருக்குது. சீ, உன் காதல் எவ்வளவுக்குடா வேணும்? ஆமா, இவர் காதலை வச்சுக்கிட்டு நான் நாக்களிக்க போறேன். போடா, உன் காதல் எனக்கு வேண்டாம். உன்னால ஒரு காரியம் ஆக வேண்டியிருக்கேன். காரியம் முடிஞ்சு நான் பேப்பரை கிழிச்சு போடுற மாதிரி உன்னை கிழிச்சு போடல. ஆமாடா, நீ யாருன்னு தெரிஞ்சுட்டா உன் வழியில இருந்து சிக்கிற மாதிரி வந்து விழுந்தேன். தெரியாமலா உன் கண்ணுல அப்பப்ப பட்டுக்கிட்டே இருந்தேன். அப்படியே அப்பாவி மாதிரி வந்தேன், குழந்தை மாதிரி நடந்துக்கிட்டேன். நீ நான் தான் நினைச்சு உருகி உருகி காதலிச்ச. ஆமா, எல்லாம் பிளான் தான். போடா காதலு மண்ணாங்கட்டி. நான் இந்த உலகத்திலே நம்பர் 1 இருக்கணும்டா. காதலு காசு போட்டா வரும்டா. காசு அள்ளி வீசினா 1000 காதல் வரும். கோயிலிருந்து விழுவானுங்க. சீ, உன் காதல் எனக்கு எதுக்குடா? இந்த உலகத்துல என்னை யாரு எதுவும் ஆசைக்க முடியாது, எதுவும் பண்ண முடியாது. உன்னால என்னை எதுவும் பண்ண முடியாது. ஆனா இப்போ ஒரு முடிவு பண்ணிருக்கேன், நீ தேன்மொழி கூட சேர்ந்து வாழக்கூடாது, வாழவே கூடாது. வாழ விட மாட்டேன். கடைசி வரைக்கும் நீ என் கூட தான் வாழணும். பாரு, நான் எப்படி உன்னையே மாத்துறேன்னு. மறுபடி நீ என்ன ஒரு குழந்தை மாதிரி நடத்துவ, என்ன பழைய ஆதிராவா நடத்துவ பாரு. அப்போ நீ மட்டும் இல்லடா, எல்லாருமே நம்புவாங்க, ஆதிரா மாறிட்டா. எல்லாரும் பாரு, என்னை எப்படி தலையில வச்சு தூக்கி கொண்டாட போறாங்கன்னு பாரு. முத கொண்டாட போறவனே நீதான்டா. தூக்கி எறிஞ்ச எல்லாரும் என்னை எப்படி தூக்கி வச்சு கொண்டாட போறீங்கன்னு பாருங்களேன். பாருங்கடா கோட்டை. சரிங்க அத்தை, நீங்க சைட்டை பாத்துடுங்க, நான் ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போயிட்டு வரேன். நான் இன்னும் வந்த நாள்ல இருந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகல. சரி, நீ போயிட்டு வா, நான் பாத்துக்கிடுவேன். சரிங்க அத்தை, அப்ப நான் வேணா போயிட்டு தென்னரசு சாரை வர சொல்றேன். சைட்ல யாராவது ஒருத்தங்க நின்னாதான் நல்லா இருக்கும். மாமியார் வாரேன்னு சொன்னாவ, நான் வேணா நின்னுக்கிட்டேன். செம்பலியும் வாரேன்னு சொல்லியிருக்கா. சரிங்க அத்தை, வேலையெல்லாம் எப்படி நடக்குன்னு பாத்துக்கிடுங்க. அதுக்கு என்ன ஒரு இன்ஜினியர்ஸா நிக்காங்க, எத்தனை பேர் நின்னுட்டு இருக்காவ. இருந்தாலும் நம்ம கனவுல அத்தை, யாரும் எதுவும் நடந்துடக்கூடாது, அசம்பாவிதம் நடந்துடக்கூடாது. பக்கத்தே இருந்து கண்காணிப்பா இருங்க. சரி, நீ ரொம்ப தான் பயப்படுத. சரிங்க அத்தை, வேற யாராவது சைட்டுக்கு வராங்களான்னு போன் பண்ணி கேளுங்க. சரிங்க அத்தை, நான் ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்புறேன். ரொம்ப நாள் ஆயிட்டு போகல, நான் இன்னைக்கு சீக்கிரம் போறேன். சைட்ல யாருமே இல்லைன்னு கவலைப்பட்டேன். டா வந்துட்டான் பாரு.
ஹாய் சர்மா. ஓய் சர்மா.
சைட்டுக்கு வேலை பார்க்க வந்த மாதிரி தெரியலையே.
ஆமா, நான் வேலை பக்கம் வரல.
டேய், என்னடா சொல்லிக்கிட்டு இருக்க? நீ வேலை பார்க்கறமா போனுக்கு மேல போன் அடிச்சிட்டு இருந்தானாக்கோ? வேலை பார்க்க வரலையா?
விழுந்தேன் அன்று விழுந்தவன் இன்னும் எழும்பல மெல்ல மெல்ல கரைந்தேன். ஹலோ.
என்ன சர்மா?
சைட்ல நின்னுங்க, நான் சாயங்காலம் ஒரு 7 மணி போல வரேன்.
ஆ சரி.
நான் போயிட்டு வேணா தென்னல் சாரை அனுப்புறேன்.
இல்ல நான் பாத்துக்கிறேன். அவனும் டூட்டி டூட்டி நல்லா கிடக்கான், நான் பாத்துக்கிறேன்.
ம் சரி சரி. நீ இப்ப எப்படி போக போற? பக்கம் நினைத்த நான் ஆட்டோ பிடிச்சு போய்க்கிடுதேன். ஆட்டோ பிடிச்சு போறியா? ம், நான் வேணா என் ஸ்கூட்டில கொண்டு விடட்டா? அத்தை, நான் பேஷண்ட் எல்லாம் பார்க்கணும் அத்தை. இல்ல, நான் இப்ப நல்ல வண்டி ஓட்டுவேன். டேய் பொண்ணு தரேன், நான் இப்ப லைசென்ஸ் எல்லாம் எடுத்துட்டேன்லடா. தெரியும், நீங்க எப்படி லைசென்ஸ் எடுத்து வச்சிருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். எப்படியோ எடுத்துட்டோம்ல, அவளுக்கு தேவை லைசென்ஸ் தானே. இங்க பாரு, நான் கொண்டு வந்து விடுதே. அத்தை கையெடுத்து கும்பிடுதத்த, நீங்க ஓட்டி தானே பழகணும். இந்த பின்னாடி நிக்க பாருங்க, இந்த 6 அடி உயரம், இதை வச்சு டபுள்ஸ் போங்களே. அவன் என் வண்டியில உட்கார்ந்தா என் வண்டி அப்பளமா நொறுங்கிரும். அப்பளமா நொறுங்கி
சரிப்பா பாரு.
மீனத்தை கூட உங்களை டபுள்ஸ் வச்சு கொண்டு போக முடியாத அளவுக்கு. சத்தியமா தான் சொல்றேன், இவன் பின்னாடி உட்கார்ந்தா என் பைக்கு அப்பளமா நொறுங்கிரும். நீ வேணா வாயே.
ஆமா, பஞ்சு மிட்டாய் மாதிரி இருக்கா, கூட்டிட்டு போங்கக்கா. பஞ்சு மிட்டாய் தான், பஞ்சு மிட்டாயே தான்.
என்ன?
என்ன சர்மா?
ஒண்ணு இல்ல.
சர்மாக்கு எப்பவுமே சந்தேகம் தான். இல்ல சர்மா,
நான் கிளம்புறேன்.
இல்ல சர்மா, இரு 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 சர்மா வரேன்.
என்ன
சர்மா அது வந்து
பயவுல என்ன சொல்றதுக்கு இப்படி தண்ணறதான்? டேய் ஒழுங்கா சொல்லுண்டா. திருட்டு மொழி தாண்ட ஆடுது. ஏண்டா ஏதாவது வேண்ட வேலை பார்த்துட்டு வந்துட்டியா என்ன? கரெக்டு எனக்கும் அப்படிதான் தோணுது. என்னமோ பயவுல வேலை பார்த்துட்டு வந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
அதெல்லாம் ஒண்ணு இல்ல சர்மா.
அப்படின்னா என்ன? ஒண்ணுமே சரியில்லையே. தூங்க போறேன்னு தானே சொல்லிட்டு போனீங்க.
இல்ல சர்மா, நீ இப்ப ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்னு சொன்னல?
ஆமா போறேன். டேய் நான் தான்டா டபுள்ஸ் வச்சு கொண்டு போறேன். அத்தி ரெண்டு பேருக்கும் நடுவுல மாட்டிக்கிட்டு முழிக்கடே. நான் அவ கூட போகல.
இல்ல இல்ல அக்கா, அவ வரல. இந்த பஞ்சு மிட்டாய்ல அது வராது. இல்ல இல்ல சர்மாக்கு அது வேண்டாம். நான் என் புல்லட்ல கூட்டு போறேன்.
உன் புல்லட்ல இங்க பாரு, அவன் கூட போவாத.
நான் கொண்டு விடுறேன், வா.
இவன் புல்லட்ல போறது ஒண்ணுதான், என் பைக்ல போறது ஒண்ணுதான். சொன்னா கேளு தென்மொழி, அவன் கூட போவாத. இந்த அசிங்கம் தேவையா?
மீனாக்கா, அதெல்லாம் இப்ப நல்லதா ஓட்டுவேன்.
எங்க 20க்கு மேல போக மாட்டான், அதுக்கு பேரு புல்லட்டா.
இப்போ பாருங்கக்கா எவ்வளவு ஸ்பீடா போறேன்னு.
டேய் என்னடா சொல்ற?
ஆமாக்கா, இப்ப பாருங்க நான் எவ்வளவு ஸ்பீடா போறேன். சரிமா சீக்கிரம் வா.
அக்கா வரேன்டா.
ஏன் அக்கா இல்லாமல வாக்கா, என் புள்ள மாதிரிக்கா, முன்னாடி ஏறிக்கா.
நிஜமாடா?
ஆமாமா, நீ கண்டிப்பா முன்னாடி ஏறி நிக்கணும்க்கா. சீக்கிரம் வாக்கா. சரிம்மா, சீக்கிரம் வா, நம்ம போலாம்.
எப்பா, ரெண்டு பேருக்குமே திருட்டு மொழி தாண்ட வாடுது. இல்ல, நான் ஆட்டோ பிடிச்சா போய்க்கிடுவேன்.
ஓய், இங்க பாரு. சரிம்மா, சொன்னா கேட்கணும். நான் உனக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்கேன்?
உன்னை சேர்மா சேர்மான்னு கிட்ட வந்து தொலைறேன்.
சரிம்மா சரிம்மா தான். சரி, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
இல்ல, நான் அங்க வந்து ஏறிக்கிறதேன்.
வேண்டாம் வேண்டாம், நீ அங்க வந்து வேண்டாம், நான் இங்க கொண்டுட்டு வரேன்.
இப்ப போலீஸ் வேலையை விட்டு வெட்டியா இருக்க பத்தியா, அதுக்கு தான் இப்படிலாம் வேலை செய்யணும்.
அசிங்கப்படுத்துறதுக்கு வேற யாருமே வேண்டாம்க்கா.
இல்லடா, உண்மை சொன்னேன். முன்னெல்லாம் கூட்டு போனா கூட்டு போக மாட்டேன். இப்ப வெட்டியா இருக்க பத்தியா, அதான் நாங்க சொல்லாமலே கூட்டு போறேன் நீ ஏன், அதுக்கு தான்.
சரி பாரு.
வளைந்து நெளிந்து போகும் பாதை மங்கை மோக கூந்தலோ, மயங்கி மயங்கி செல்லும் வெள்ளம் பருவநாள ஊடலோ, ஆழம் கொடி மேலே கிளி தேன் கனிகளை தேடுதே.
இந்த சரி நல்லா இருக்கு. அக்கா வாங்க போலாம்.
சரிடா.
சரி நல்லா இருக்குன்னு.